ஒரு ஒருத்தவங்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா. ஆனால் சில பேர் பேசலாம் தெரிய மாட்டேங்குது, சில பேர் பேசலாம் தெரியுது. அப்படியே மக்கள் எல்லாம் கவர் பண்ணுங்க. இவங்க எல்லாம் நம்ம கூட படித்தவங்க தான். அதனால் வந்து ஒரு ஒருத்தரையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் நாங்கள் இருந்த ரூமு. இந்த சைடு தான் உட்காந்து நாலஞ்சு பேர் சாப்பாடுலாம் வாங்கி சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்த தருணம்.
எல்லார் முகமும் தெரியுது. எல்லா சில பேர் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருந்தாலும், ஆனால் எல்லார் பேசும் எனக்கு அது பார்த்த மாதிரி தான் இருக்குது, அப்போ பார்த்த மாதிரி தான் இருக்குது. அவனுக்கு வயசான மாதிரி எனக்கும் தெரியும், நான் வயசான மாதிரி அவனுக்கு தெரியல, அப்படியே தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
சத்தியமாக ஞாபகம் இல்லை.
பாதி பேர் தெரியுது, பாதி பேர் அடையாளம் சரியாக தெரியல. அதுக்கு தான் எல்லாருமே யூனிக்காக ஒரு ஐடி கார்டு போட்டு யாரும் யாரையும் கேட்டுறக்கூடாது தெரியாமன்றதுனால ஐடி கார்டு போட்டு நாங்கள் ஃபங்க்ஷன் ஸ்கூலுக்கு எப்படி வந்தோமோ அதே மாதிரி தான் காலையில் கிளம்பி வந்தோம் எல்லாருமே. நினைக்கிறேன் திருப்பி வந்து ஜாயின் பண்ணிடலாமா ஸ்கூலில் அப்படின்னு ஒரு ஃபீல் ஆகுது.
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரையுமே வந்து இந்த மாதிரி முக்கியமான நிகழ்ச்சியில் தான் சந்திக்க முடியும்.
நம்மளா சேர்த்து நம்மளா கான்டாக்ட் பண்ணி ஒரு வருஷம் ட்ரை பண்ணி
நம்மள சேர்த்து அதான். ட்ரை பண்ணி அதான் 2 வருஷமாக இந்த குழு வந்து அமைச்சு கொண்டு வந்து எல்லாம் ஒருத்தர் ஃபோன் நம்பர் வந்து கலெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். இது நடத்தின எங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் வந்து நன்றி சொன்னது கடமை கடமை கடமை.
இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னா அது இப்போதான் சொல்லலாம். ஏன்னா அப்போ வந்து நம்மளுக்கு படிப்பு இருக்கும் போது ஃப்ரெண்ட்ஸோட சந்தோஷம் நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இப்போ பார்த்தா அந்த சந்தோஷத்துக்கு சொல்லவே வார்த்தை இல்லை, அந்த அளவு சந்தோஷமா இருக்கு. அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒண்ணா பார்க்கும்போது நம்ம இந்த வயசுல இருக்கோமாங்கிறது இப்போதான் தெரியுது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஹாப்பியா வேற இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா இன்ஷால்லா, கண்டிப்பா.
நீங்க எல்லாம் அரேஞ்ச் பண்ணா கண்டிப்பா வருவோம். இந்த மாதிரி இந்த ஒரு நாளை நான் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அது கண்டிப்பா இப்ப நடந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது நடத்தி கொடுத்த என் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. ஓரளவுக்கு தான்ப்பா. ஒரு ஒருத்தருக்கு, ஆமா, ஒரு ஒருத்தருக்கு ஃபேஸை வச்சு கண்டுபிடிக்கிறோம், ஒருத்தர் பேரை வச்சு தான் கண்டுபிடிக்கிறோம். நிறைய பேர் ஃபேஸ் மாறி போச்சுது. ஸோ லேடிஸும் ஓரளவுக்கு பரவாயில்ல, எல்லாமே மேட்ச் ஆகுது. ஆனால் ஜென்ஸோட மூஞ்சி யாருமே ஞாபகம் இல்லை. அவங்களா சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாதான் ஞாபகம் இருக்கு. ஆனால் பேர் எல்லாத்துலேயும் ஞாபகம் இருக்கு.
வெறும் தட்டை வச்சுட்டு.